Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு போனதுக்கப்புறம் பணி நியமனம் தொடர்பாக ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆசிரியர் தகுதியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் சற்று முன்பு உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஸோ என்ன அப்டேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நூற்றி நாற்பது ஆசிரியர்களுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நூற்றி நாற்பது வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்க உத்தரவு அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆண்டுகளில் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தகுதி பெற்று ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து காத்திருக்கும் நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகுதியின் அடிப்படையில் பணி வழங்க உத்தரவு. போட்டித் தேர்வு மூலம் ஆசிரியர் தேர்வு செய்யப்படுவார் என்ற நடைமுறைக்காக முந்தைய காலத்தில் நடந்த தேர்வு முறையினை கைவிட முடியாது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரை போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நூற்றி பத்து ஃபஸ்ட்டு வந்து நூற்றி பத்து வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா பதினேழு ஆண்டுகளில் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தகுதி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து காத்திருக்கும் நானூற்றி பத்து நானூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் பணி வழங்க உத்தரவு. போட்டித் தேர்வு மூலம் ஆசிரியர் தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற நடைமுறைக்காக முந்தைய காலத்தில் நடந்த தேர்வு முறையினை கைவிட முடியாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ டெட் தேர்வில் கடந்த காலங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிருப்பாங்க. ஏதோ ஓரிசில சில காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடச்சிருக்காது. அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நியமன தேர்வுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. டெட்டில் பாஸ் பண்ணாலும் அரசு பள்ளிகளில் போஸ்டிங் வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து நியமன தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த ஆண்டுகளில் இருக்கக்கூடிய நடைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றி நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அதிரடி உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம். இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் டெட் டிஆர்பி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.